ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேண்டுதலோட இந்த சஷ்டி விரதம் இருக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் திருப்புகழ்ல அததுக்குன்னு ஒரு பாடல் இருக்கு. அருணகிரிநாதர் அவர்கள் அருளிய இந்த திருப்புகழ்ல எந்தெந்த வேண்டுதலுக்கு என்னென்ன பாடல் அப்படின்னு ஒரு 5 பாடலை நான் குறிப்பிட்டு சொல்றேன். சஷ்டியில் அதை பாடும்பொழுது நிச்சயமாக அது நிறைவேறும். குழந்தை பாக்கியம் வேண்டி விரதம் இருக்கக்கூடியவர்கள் சுவாமிமலை முருகனை நினைத்து அருணகிரிநாதர் பாடின இந்த திருப்புகழ் பாடலை மனமுருகி பாடினால் நிச்சயமாக குழந்தை பேறு கிடைக்கும். ஜெகமாயைன்னு ஆரம்பிக்கும் அந்த பாடல். இதே சுவாமிமலை முருகனை நினைத்து அருணகிரிநாதர் நீண்ட ஆயுள் தர வேண்டி ஒரு பாடல் பாடியிருக்கிறாரு. அந்த பாடல் பாதி மதி நதி அப்படின்னு தொடங்கும். அதுபோல தொழில் முன்னேற்றத்திற்கு நீங்க பாட வேண்டிய திருப்புகழ் பாடல் திருச்செந்தூர் முருகனை வேண்டி அருணகிரிநாதர் பாடியிருக்கக்கூடிய பெருக்க சஞ்சலித்துன்னு ஆரம்பிக்கக்கூடிய பாடல். எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கனவு சொந்த வீடு அப்படின்னு. அப்ப அந்த சொந்த வீடு கட்டி குடியேறணும்னு நினைக்கிறவங்க அருணகிரிநாதர் சிறுவாபுரி முருகனை வேண்டி ஒரு திருப்புகழ் பாடல் பாடியிருக்கார். அண்டர்பதின்னு தொடங்கக்கூடிய இந்த பாடலை மனமுருக நீங்க பாடினீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த வீடு கட்டக்கூடிய யோகம் அமையும். பழனி முருகனை நினைத்து அருணகிரிநாதர் சரண கமலாலயன்னு ஒரு பாடல் பாடியிருக்கார் திருப்புகழ்ல. இந்த பாடலை நீங்க மனமுருக பாடினீங்க அப்படின்னா எல்லா செல்வமும் உங்களை வந்து சேருமாம். நிறைவான செல்வம் கிடைக்கும், நிறைவான வாழ்வு கிடைக்கும்னு சொல்றாங்க. உங்களுடைய வேண்டுதல் என்ன அப்படிங்கறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதற்கு எந்த திருப்புகழ் பாடல் இருக்குன்னு நம்ம பார்ப்போம்.